பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ், போன வகுப்புல நம்ம சிஃபத்துகள் எல்லாத்தையும் படிச்சிட்டோம். இப்போ இங்கே பாடம் பத்தில் அதை நம்ம அப்ளை பண்ணி பார்க்க போகிறோம். அத்தர்சுல் ஆஷிர் அஸ்ஸுகூன்.
الدرس العاشر السكون.
இங்கே முதல்ல ப கொடுத்துருக்காங்க. பாக்கு என்னென்ன சிஃபத்துகள் இருக்குன்னு முதல்ல யோசிக்கலாம். முதல்ல அது ஒரு ஷித்தா லெட்டர், கல்கலாவும் இருக்குது. ரொம்ப ஃபாஸ்ட்டாக மஹ்ரஜ்லேருந்து வெளிப்பட்டு கல்கலாவாக மாறும். காற்று வருமா? வராது. கல்கலா எதுக்குமே காற்று வராது. ஸோ ஜஹர் தான். இது மட்டுமாவது இப்போதைக்கு நீங்கள் இங்கே யோசிக்கணும். மற்ற இஸ்திஃபாலு, ஃபித்தாக, இதுலாக்கு இதெல்லாம் பற்றிலாம் யோசிக்கணும் அப்படின்னு கூட தேவையில்லை. அதெல்லாம் உங்களுக்கு இயல்பாகவே வந்துடும். ஏன்னா நம்ம போன ஒம்பது வகுப்புலையும் வல்லின எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கள் அது எல்லாத்தையும் நம்ம ஏற்கனவே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ நம்ம வாசிக்கலாம். ஹம்சா ஃபத்ஹா ப சுகூன் அப,
همزة فتحة با سكون أب.
ஹம்சா கிஸ்ரா ப சுகூன் இப,
همزة كسرة با سكون إب.
அப இப,
أب إب.
ஹம்சா தொம்மா ப சுகூன் உப,
همزة ضمة با سكون أب.
அப இப உப.
أب إب أب.
அடுத்த எழுத்து த. இதுவும் ஷித்தா லெட்டர் தான், ஆனால் அதுக்கு கலர் மாற்றிருக்காங்க. ஏன்னா இதோட முக்கியமான சிஃபத் காற்று வெளிப்படுத்துறது. முக்கியமான சிஃபத்துகளை குறிக்கிறதுக்காக இப்படி கலர் மாற்றி கொடுத்துருக்காங்க. கல்கலா லெட்டர்ஸ் எல்லாம் க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கு வேற கலர் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஏன்னா இதோடைய முக்கியமான சிஃபத் அந்த காற்று வெளிப்படுத்துறது. ஹம்ஸ். ஹம்சா ஃபத்ஹா தா சுகூன் அத்,
همزة فتحة تا سكون أت.
ஹம்சா கெஸ்ரா தா சுகூன் இத்,
همزة كسرة تا سكون إت.
அத் இத்,
أت إت.
ஹம்சா தொம்மா தா சுகூன் உத்,
همزة ضمة تا سكون أت.
அத் இத் உத்.
أت إت أت.
அடுத்த எழுத்து ச. இது ஷித்தா இல்லை, ஷித்தா இல்லாதனால கல்கலா வராது. இது ஒரு ரிஹாவா லெட்டர். அடுத்து ஹம்சா ஜஹரான்னு பாருங்க. ஹம்ஸ் காற்றை வெளிப்படுத்தும். நல்லா மஹ்ரஜில் வச்சு கொஞ்ச நேரம் வச்சு கூட காற்றை வெளிப்படுத்தி ராகத்தாக சொல்லணும். ஹம்சா ஃபத்ஹா ச சுகூன் அஸ்,
همزة فتحة ثا سكون أث.
ஹம்சா கெஸ்ரா ச சுகூன் is,
همزة كسرة ثا سكون إث.
அஸ் Is.
As. Is.
Hamza தொம்மா ச சுக்கூன் உஸ்.
Hamza dhamma sa sukun us.
As is உஸ்.
As. Is. Us.
அடுத்த எழுத்து ஜீம், கல்கலா லெட்டர். கல்கலா வந்தாலே காற்று வராது. ஸோ நோ ஹம்ச சொல்லலாமா? ஹம்சா ஃபத்ஹா ஜீம் சுக்கூன் அஜ்.
Hamza fatha jim sukun aj.
Hamza கெஸ்ரா ஜீம் சுக்கூன் இஜ்.
Hamza kesra jim sukun ij.
அஜ் இஜ்.
Aj ij.
Hamza தொம்மா ஜீம் சுக்கூன் உஜ்.
Hamza dhamma jim sukun uj.
அஜ் இஜ் உஜ்.
Aj ij uj.
அடுத்த எழுத்து ஹ. இது ஷித்தா கிடையாது, அதனால் கல்கலா வராது. ரிஹாவா லெட்டர். ஹம்சா ஜஹரா ஹம்ஸ். ஸோ காற்று வெளிப்படுத்தி நல்லா நேரம் கொடுத்து சொல்லலாம். ஹம்சா ஃபத்ஹா ஹ சுக்கூன் அஹ்.
Hamza fatha ha sukun ah.
Hamza கெஸ்ரா ஹ சுக்கூன் இஹ்.
Hamza kesra ha sukun ih.
அஹ் இஹ்.
Ah. Ih.
Hamza தொம்மா ஹ சுக்கூன் உஹ்.
Hamza dhamma ha sukun uh.
அஹ் இஹ் உஹ்.
Ah. Ih. Uh.
அடுத்த எழுத்து ஹ. இதுவும் அதே தான், ரிஹாவா தான். ஆனால் இது ஹெவி லெட்டர், அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இதில் ஹம்ஸும் இருக்குது. ஹம்சா ஃபத்தா ஹா சுக்கூன் அஹ்.
Hamza fatha kha sukun akh.
Hamza கெஸ்ரா ஹா சுக்கூன் இஹ்.
Hamza kesra kha sukun ikh.
அஹ் இஹ்.
Akh. Ikh.
Hamza தொம்மா ஹா சுக்கூன் உஹ்.
Hamza dhamma kha sukun ukh.
அஹ் இஹ் உஹ்.
Akh. Ikh. Ukh.
அடுத்த எழுத்து தால். இது ஒரு கல்கலா லெட்டர். கல்கலானாலே காற்று வெளியே போகிற போகிறது கிடையாது. ஃபாஸ்ட்டாக சொல்ல போகிறோம். ஹம்சா ஃபத்தா தால் சுக்கூன் அது.
Hamza fatha dal sukun ad.
Hamza கெஸ்ரா தால் சுக்கூன் இது.
Hamza kesra dal sukun id.
அது இது.
Ad id.
Hamza தொம்மா தால் சுக்கூன் உது.
Hamza dhamma dal sukun ud.
அது இது உது.
Ad id ud.
அடுத்து ஜால். இது ஒரு ரிஹாவா லெட்டர். ஆனால் ச மாதிரி காற்று வெளியே வராது. நாக்குக்கும் பல்லுக்கும் நடுவில் ஒரு சின்ன அதிர்வு தான் இருக்கும். சக்கும் ஜாலுக்கும் உள்ள ஒரே வித்தியாசம் இதுதான். ஒரே மஹ்ரஜ் தான், ஆனால் சிஃபத் எப்படி மாறுதுன்னு கவனிங்க. இது வரைக்கும் இந்த எழுத்தை தப்பாக சொன்னவங்க கூட இங்கே இதை திருத்திக்கலாம். சக்கு சுக்குன் வைக்கும்போது காற்று வெளிப்படும், ஜாலுக்கு சுக்குன் வைக்கும்போது காற்று வெளிப்படாது. ஒரு சின்ன அதிர்வு நாக்குக்கும் பல்லுக்கும் நடுவில் இருக்கும். அதுதான் ஹம்சா ஃபத்தா ஜால் சுக்குன் அஸ்.
Hamza fatha zal sukun az.
Hamza கெஸ்ரா தால் சுக்கூன் இஸ்.
Hamza kisra zal sukun iz.
Az is.
Az iz.
Hamza தும்மா தால் சுக்கூன் உஸ்.
Hamza dhamma zal sukun uz.
Az is உஸ்.
Az iz uz.
அடுத்து ரா ஷித்தாவும் கிடையாது, ரிஹாவும் கிடையாது, தவசத் லெட்டர். ஸோ மீடியம் டைம் தான் கொடுக்கணும். காற்று வருமா? வராது. திக்ரார் இருக்கும். அந்த அதிர்வு சின்னதாக நம்ம கொடுக்கணும். அதாவது ஒரு ரெண்டே ரெண்டு அளவுக்கு அதிர்வு கொடுத்தா போதும், ரொம்ப நேரம் அந்த அதிர்வை கொடுக்கக்கூடாது. அது மாதிரி சுக்குன் வைக்கும்போது முன்னால் உள்ள எழுத்து பார்க்கணும். அதில் உள்ள ஹரக்காத் வந்து ஃபத்ஹாவோ தொம்மாவோ இருந்துச்சுன்னா ராவை வந்து ஹெவியாக நம்ம உச்சரிக்கணும். கெசரா இருந்துச்சுன்னா அந்த ராவை வந்து நம்ம வந்து மெல்லினமாக உச்சரிக்கணும். இப்போதைக்கு இது போதும், மற்றவையெல்லாம் இயல்பாக வந்துடும். ஹம்சா ஃபத்ஹா ரா சுக்கூன் அர்.
Hamza fatha ra sukun ar.
Hamza கெஸ்ரா ரா சுக்கூன் இர்.
Hamza kisra ra sukun ir.
அர் இர்.
Ar ir.
Hamza தொம்மா ரா சுக்கூன் உர்.
Hamza dhamma ra sukun ur.
அர் இர் உர்.
Ar ir ur.
அடுத்து உள்ள எழுத்துக்களுக்கெல்லாம் நீங்களே அதோட சிஃபத்துக்கள்லாம் என்ன அப்படின்றத கொஞ்சம் யோசித்து அந்த சிஃபத்துகளையெல்லாம் அதை கொடுத்து நீங்கள் அதை சொல்லி பாருங்கள். இப்போ நான் அதை உங்களுக்கு வாசிச்சு காட்டிடுறேன். ஹம்சா ஃபத்ஹா ஜ சுக்கூன் as.
Hamza fatha za sukun az.
Hamza கெஸ்ரா ஜ சுக்கூன் is.
Hamza kisra za sukun iz.
Az is.
Az iz.
Hamza தொம்மா ஜ சுக்கூன் உஸ்.
Hamza dhamma za sukun uz.
Az is உஸ்.
Az iz uz.
Hamza ஃபத்ஹா scene சுக்கூன் as.
Hamza fatha sin sukun as.
Hamza கெஸ்ரா scene சுக்கூன் is.
Hamza kisra sin sukun is.
As is.
As is.
Hamza தொம்மா scene சுக்கூன் உஸ்.
Hamza dhamma sin sukun us.
As is us.
As is us.
Hamza ஃபத்ஹா Sheen சுக்கூன் அஷ்.
Hamza fatha shin sukun ash.
Hamza கெஸ்ரா scene சுக்கூன் இஷ்.
Hamza kisra sin sukun ish.
அஷ் இஷ்.
Ash ish.
Hamza தம்மா ஷீன் சுக்கூன் உஷ்.
Hamza dhamma shin sukun ush.
அஷ், இஷ், உஷ்.
Ash, ish, ush.
Hamza ஃபத்ஹா சாத் சுக்கூன் அஸ்.
Hamza fatha sad sukun as.
Hamza கிஸ்ரா சாத் சுக்கூன் is.
Hamza kisra sad sukun is.
As, is.
As, is.
Hamza தம்மா சாத் சுக்கூன் உஸ்.
Hamza dhamma sad sukun us.
As, is, உஸ்.
As, is, us.
Hamza ஃபத்ஹா தாத் சுக்கூன் அத்.
Hamza fatha dad sukun ad.
Hamza கிஸ்ரா தாத் சுக்கூன் இத்.
Hamza kisra dad sukun id.
அத், இத்.
Ad, id.
Hamza தம்மா தாத் சுக்கூன் உத்.
Hamza dhamma dad sukun ud.
அத், இத், உத்.
Ad, id, ud.
இந்த தாதுக்கு வந்து ஹோல்ட் ஆகி அப்படியே வெளியே வரும். ஆனால் கல்கலா ஆகக்கூடாது. சிலர் கல்கலா பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி கல்கலா பண்ணாமல் ஹோல்ட் பண்ணி விடணும், அவ்வளோதான். அசைச்சு விடாமல் ஹோல்ட் பண்ணி விடணும். இது என்ன ஆகும்னா ஃபுல் நாக்கும் மேலே போய் அப்படி லாக் ஆகி அப்படி ரிலீஸ் ஆகும். அந்த லாக் ஆகும்போது நல்லா எக்ஸாஜரேட் பண்ணி பார்த்தோன்னா அந்த ஒலி வந்து காதில் போய் கூட அடைக்கும். ஸோ நம்ம இனிஷியலாக அப்படி ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம திலாவத்தில் ஓதும்போது அது அப்படியே ஒரு நிமிஷம் அந்த லாக் ஆகி வெளியே இயல்பாக வந்துடும். அது ரொம்ப ஃபீல் ஆகாது. ஹம்சா ஃபத்ஹா தா சுக்கூன் அத்.
Hamza fatha ta sukun at.
Hamza கிஸ்ரா தா சுக்கூன் இத்.
Hamza kisra ta sukun it.
அத், இத்.
At, it.
Hamza தம்மா தா சுக்கூன் உத்.
Hamza dhamma ta sukun ut.
அத், இத், உத்.
At, it, ut.
Hamza ஃபத்ஹா தா சுக்கூன் அஸ்.
Hamza fatha dha sukun az.
Hamza கிஸ்ரா தா சுக்கூன் இஸ்.
Hamza kisra dha sukun iz.
Az, இஸ்.
Az, iz.
Hamza தம்மா தா சுக்கூன் உஸ்.
Hamza dhamma dha sukun uz.
Az, is, உஸ்.
Az, iz, uz.
So இங்கே லைட் லெட்டர்ஸ், ஹெவி லெட்டர்ஸ் எல்லாம் இருக்குது. த, தா இருக்குது, தேல், தா இருக்குது, சீன், சாது இருக்குது. இது எல்லாத்தையும் மாற்றி மாற்றி ஒரே இதில் வந்து நீங்கள் மாற்றி மாற்றி உச்சரித்து பாருங்கள். ரெக்கார்ட் பண்ணி நீங்களே கேளுங்க. சீனுக்கு எப்படி நீங்கள் சொல்கிறீங்க, சாதுக்கு எப்படி சொல்கிறீங்க, நான் எப்படி சொல்கிறேன்னு பாருங்கள். தேக்கு, தாக்கு, தேலுக்கு, தாக்கு, இதுக்கெல்லாம் வந்து அதாவது எதிர் எதிர் அந்த வல்லின மெல்லின எழுத்துக்களை மாற்றி மாற்றி நம்ம உச்சரித்து நம்ம ரெக்கார்ட் பண்ணி நம்மளே கேட்டு பார்க்கணும். டீச்சர் எப்படி சொல்கிறாங்க, நம்ம சொல்கிறது எப்படி இருக்குது அப்படின்றத கம்பேர் பண்ணி நீங்கள் பார்க்கணும். இதெல்லாம் நீங்கள் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நீங்கள் நாளைக்கு ஒரு டீச்சராகி நீங்கள் திருத்தும் போது ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுக்கே நீங்கள் முதல்ல திருத்திக்கணும். உங்களை நீங்கள் கரெக்ஷன் பண்ணி பண்ணுறதுக்கு உங்களுக்கு அந்த எஃபிஷியன்சி வந்துருச்சு அப்படின்னா மற்றவங்களையும் உங்களால் கரெக்ஷன் பண்ண முடியும். ஸோ முதல்ல நீங்கள் உங்களுடைய வாய்ஸை வந்து ரெக்கார்ட் பண்ணி அதுக்கு கரெக்ஷன் பண்ணுங்கள். எழுதி வைங்க, பயிற்சி பண்ணுங்கள், துவா செய்யுங்க, மற்றவைய அல்லாஹ் கிட்ட விட்டுருங்க. அல்லாஹ் போதுமானவன்.
அல்ஹம்துலில்லா, நம்ம பாடம் பத்து வரைக்கும் படிச்சிட்டோம். இப்போ உங்கள் யாருக்காவது நம்ம சரியாக தான் சொல்கிறோமா அப்படின்னு செக் பண்ணி சொல்கிறதுக்கு ஒரு டீச்சர் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு யாருக்காவது தோணுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்கோம், Google Form. அதை ஃபில் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க. இன்ஷால்லா உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஏற்பாடு பண்ணுவோம். அதில் ஒரு டீச்சர் உங்களுக்கு கரெக்ஷன் கொடுப்பாங்க இன்ஷால்லா. இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் ஆகலாம் நீங்கள் அனுப்பிச்சு, உங்களுக்கு ஒரு மாதம் வரைக்கும் டைம் எடுக்கலாம். அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க, உங்களை நாங்களே காண்டாக்ட் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். யாருக்கு வேணுமோ அவங்க மட்டும் கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்புங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
எதை நாம் கற்றுக்கொண்டோமோ அதை நமக்கும் மற்றவர்களுக்கும் இம்மைக்கும் மறுமைக்கும் நன்மை அளிக்கக்கூடியதாக வல்ல ரஹ்மான் ஆக்கி தருவானாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.